ஒரு படத்தில் அந்த கௌதம் மேனன் படம், படம் பூரா முத்தம் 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 முத்தம், பார்க்கறதுக்கே சங்கடமாக போச்சு. தாய்மார்கள்லாம் கூச்சப்படுற அளவுக்கு. அதை நான் அட்டாக் பண்ணி பேசினேன், அது தவறு. நம்ம தமிழ் பண்பாடு அப்படி சொல்லலை. அளவா எல்லாமே கொஞ்சம் அளவா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மன நிறைவாக பாராட்டலாம். ஆக அந்த அளவுக்கு இந்த ஒரு சாங் இருந்தால் கூட நிறைவாக பண்ணியிருக்காரு. கேமராமேன் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இசையும் நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. இது மக்களை சென்று சேரும். அதற்கு உங்கள் உறுதுணை தான் வேண்டும். எவ்வளவோ சின்ன படங்களை ப்ரமோட் பண்ணியிருக்கீங்க, பெரிய படங்களை கூட கொஞ்சம் குறைச்சி பண்ணுவீங்க. ஆனால் சின்ன படங்களை நிறைவாக பண்ணணும், அதான் தர்மம். சின்னவங்களை தூக்கி விடுங்க, நாளைக்கு அவன் நம்ம பார்க்க போகிறதில்ல. தூக்கி நீங்கள் ரெண்டு மூணு ஹீரோ வந்திருக்காங்க, புது புது ஹீரோக்கள், பார்த்த உடனே தூக்கி எங்கேயோ கோடிக்கு போயிட்டாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. எடுத்த உடனே இந்த கோடியா எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் அந்த காலத்தில் ரெண்டு படம் வெற்றி பெற்றா ஐயாயிரம் பத்தாயிரம் தான் ஏற்றுவாங்களாம். அது கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டு கேட்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் இருந்தேன் அப்போ, பேசும் தெய்வம்னு ஒரு படம், Sivaji, K S Gopalakrishnan direction, super hit Pesum Deivam. அதுக்கப்புறம் சிவாஜியுடைய தம்பி தான் டேட் பார்ப்பார், சிவாஜி பார்க்க மாட்டார். சம்பளம் பேசுறதெல்லாம் சிவாஜி தம்பி சண்முகம். அவரு கற்பகம் ஸ்டுடியோவுக்கு கே எஸ் கோபாலகிருஷ்ணன்கிட்ட வந்து சும்மா ஏதேதோ பேசிட்டு படம் பிரமாதமாக போகுது, நல்லா போகுது, நல்ல கலெக்ஷன். ஏன் முதலாளி போன படம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்தீங்க, இது பேசும் தெய்வத்துக்கு சம்பளம் எழுபத்தஞ்சாயிரம் சிவாஜிக்கு, படம் சூப்பர் ஹிட்டு, இந்த படத்தில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் போட்டு ஒரு லட்சமாக கொடுக்கக்கூடாதா கெஞ்சினாருங்க. ஒரு லட்சம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு அந்த சிவாஜி கணேசனுடைய தம்பி சண்முகம் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாருங்க. கடைசியில் எவ்வளோ தெரியுமா போட்டு கொடுத்தாரு? பதினஞ்சாயிரம் போட்டு தொண்ணூறாயிரம் கொடுத்தாரு அந்த காலத்தில். இப்போ பார்த்தா ஒரு தம்பி ஒரு படம் டைரக்டரால் வெற்றி பெறுது, ப்ரொடியூசராக வெற்றி பெறுது. ஹீரோ நல்லா இருக்கட்டும், ஹீரோக்கள் நல்லா வரட்டும், வரணும். ஆனால் எடுத்த உடனே மூணு கோடி நாலு கோடின்னு போயிடுறாங்க. கோடியை தொட்டுட்டா அப்புறம் எப்படி ப்ரொடியூசருடைய கதி என்ன? அதனால தான் இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஸ்ட்ரைக் அறிவிக்கிற அளவுக்கு ப்ரொடியூசர்களுக்கு சிரமங்கள்.
சிரமங்கள் இருக்குது. ஸ்ட்ரைக் அறிவித்து அதை அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எதிர்பக்கம் என்ன பண்ண போகிறாங்களோ அப்புறம் அது வேற, அதை சமாளிக்கணும். ஆனால் ஒத்து போகணும் ரெண்டு பேரும். ப்ரொடியூசருடைய கஷ்டங்களை உணர்ந்து நடிகர்களும் டெக்னீஷியன்களும் டைரக்டர்களும் ஒத்து போகணும். ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அப்புறம் செலவினங்களை குறைத்து, பட்ஜெட்டை குறைச்சி, சம்பளத்தை குறைச்சி, பேட்டாக்களை குறைச்சி பண்ணால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். ப்ரொடியூசர் வாழ்ந்தால் நல்லா சக்ஸஸ் பண்ணால் அடுத்து படம் தான் எடுப்பாங்க.